எப்போ பார்த்தாலும் அரிசியிலே பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்க நமக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக வரகரிசி பொங்கல். இதுக்காக ஒரு கப் வரகரிசி நான் எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அதே கப்புக்கு அரை கப் வந்து paasiparuppu எடுத்துக்கோங்க. எப்போவுமே சர்க்கரை பொங்கல் செய்யும்போது கொஞ்சம் paasiparuppu ஆட் பண்ணால் அதோடய டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நல்லாயிருக்கும். அதனால் அந்த ரெண்டையும் நான் எடுத்துகிட்டு கழுவி தனியாக வச்சுக்கிறேன். அப்புறமா குக்கரில் இந்த ரெண்டையுமே போட்டுட்டு அதுக்கு தண்ணி வந்து நான் ஒரு கப் வரகரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கிட்டேன். அரை கப் paasiparuppuக்கு ஒரு கப் தண்ணி, மொத்தம் அஞ்சு கப் தண்ணியை நான் இதில் சேர்த்து குக்கரில் விட்டு வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு மூணு விசில் போதும். மூணு விசில்லையே ரெண்டுமே நல்லா மசிஞ்சு வெந்துடும். ஏன்னா பொங்கல் கொஞ்சம் மசிஞ்சு நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏற்கனவே அரிசி சின்ன அரிசி தான், அதனால் பிரச்சனை இல்லை, சட்டுனே வெந்துடும். டேஸ்ட்டுக்கு ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டு நான் அதோடையே வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சோண்டு சர்க்கரையை வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இல்லை இடித்து எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அந்த சர்க்கரையை இதிலே ஆட் பண்ணிடுங்க. நான் ஒரு கப் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா லைட்டாக தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வச்ச இதில் தண்ணியெல்லாம் வற்றி போய் தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை நல்லா கிளறினீங்கனாலே அந்த சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி கிளறி உருக ஆரம்பிச்சிடும். ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த கலருக்காக. நாட்டு சர்க்கரை சேர்க்குறப்ப அந்த பொங்கலோட கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக பார்க்கவே கொஞ்சம் நல்லா அழகாக வரும். அதனால் இது போட்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கப் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன் நான். ஒரு கப் நல்லா துருவின தேங்காவை அதில் போட்டு சிம்மில் வச்சே லைட்டாக கிளறி விட்டுட்டு எடுத்து வச்சுருங்க. அப்புறமா இன்னொரு கடாயில் நெய் விட்டு முந்திரியை கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருப்போம்ல, அதை அப்படியே இந்த சர்க்கரை பொங்கலில் கொட்டி கிளறிடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்க வேண்டாம். நீங்கள் நல்லா அந்த நெய்யோடு சேர்த்து அந்த பொங்கலை கிளறி விட்டிங்கனாலே போதும், நமக்கு சூடாக ரொம்பவே டேஸ்டான வரகு சர்க்கரை பொங்கல் ரெடி.